ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட மழை வெள்ளத்தின் நினைவுகள் நூறு வருடத்தை கடந்தபோது மூணார் Government Vocational Higher Secondary School Old Students Association சார்பில் இரங்கல் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியை தேவிகுளம் சப் கலெக்டர் V M Jayakrishnan துவக்கி வைத்தார். மூணார் Engineering College Folklore and International Centre for Folklore and Cultural போன்றவர்களின் உதவியுடன் மூணார் ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் அசோசியேஷன் நிகழ்ச்சிகளை நடத்தியது. பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் மூணார் மவுண்ட் கார்மல் பசிலிக்கா ஹாலில் வைத்து நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகிறது. மூணாரின் பழைய காலத்தையும் மூணாரின் சுற்றி ஏற்பட்ட விபத்துகளின் ஓவியங்களும் படங்களும் உலகின் மிகப்பெரிய ஓலைச்சுவடிகள் போன்றவற்றின் கண்காட்சி வித்தியாசமான அனுபவமாக மாறியுள்ளது. நிகழ்ச்சியை தேவிகுளம் சப் கலெக்டர் வி எம் ஜெயகிருஷ்ணன் துவக்கி வைத்தார். தொடர்ந்து மூணார் காந்தி சிலைக்கு அருகில் நூறு பேர் சேர்ந்து நூறு தீபங்கள் ஏற்றினர். மக்கள் பிரதிநிதிகள், மத தலைவர்கள், அதிகாரிகள், ட்ரேட் யூனியன் தலைவர்கள், சமூக சங்க தலைவர்களும் பங்கெடுத்தனர். Folkland chairman doctor V Jayarajan, Pondicherry Institute of Language and Culture director doctor Pragathi Rajkumar, Old Students Association president M J Babu, Liji Isaac, Viswanathan, Sakthivel, V S Saravanan, Mohankumar போன்றவர்கள் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.